ஆடிய நாடகம் முடிவதில்லை ஒரு நாளிலே, அங்கும் இங்கும் சாந்தி இல்லை சிலர் வாழ்விலே. தெய்வமே யாருடன் மேடையில் நீ நின்றாயோ, யாரை யாரில் நேரினிலே நீ கண்டாயோ. ஓ யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு. அற்புதமானவர்களே, இந்த வெண் திரையும் பின் திரையும் அந்த பகுதியில் அடுத்த பகுதி இது. இதுவும் பாருங்கள், ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு தான். இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், சாந்திங்கிற படத்தில் இந்த ஒப்பற்ற உலக மா நடிகர் திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தது உங்களுக்கு தெரியும் அந்த பாட்டு. அந்த பாட்டே பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷாக ஒரு வெஸ்டர்ன் ஒரு ஸ்டைலிஷாக நடந்து வருவார். அவருடைய அந்த ஸ்மோக் பண்ணுற பார்த்தா நமக்கு ஸ்மோக் பண்ணுற அளவுக்கு தோணும். அதனாலே நிறைய பேர் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா இது வந்து வருத்தமான செய்தியாக இருந்தால் கூட அவர் பாருங்கள், அவருடைய அந்த பாவனை, அந்த நடை அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டு இருக்கும். ஒரு இரவில் ஒரே இரவில் எடுத்த மாதிரியே இருக்கும். அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னா அப்படியே பாசிங் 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 தான். அவருக்கெல்லாம் சும்மா ஷார்ட் வச்சா போதும், அவர் நடிப்பை பார்த்து ஷார்ட் வச்சா போதும் அந்த மாதிரி. ஏன்னா இந்த பாடலில் ஒரு விஷயம் புத புதஞ்சிருந்தது. எப்படின்னா, திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அவர்களை நான் சந்திக்கிற போது திரு புலவர் புலமைப்பித்தன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். ஒரு விழாவில் தான் சந்திக்கிறோம். என்னுடைய ரொம்ப உங்களுடைய என்னுடைய பெரிய விரும்பி பெரிய ரசிகர், பெரிய இயக்குநராக வரக்கூடியவர்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்துகிறாரு. நான் உடனே ஒரு காலில் விழுந்து, எவ்வளவோ எங்கள் வாழ்க்கையை பாதிச்சிங்க, பாடல்களாக இசைகளாக பாதிச்சிங்களேன்னு சொல்லும்போது அப்போ எம்எஸ்வி சொன்னார், தம்பி நான் எல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன் தம்பி, இப்போ தான் சரியாக பண்ணணும்னு முயற்சிக்கிறேன் தம்பின்னார். எப்போ? அவர் அந்திம காலத்தில். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கலைஞர், ஒரு விஸ்வரூபம் எடுத்த விஸ்வநாதன் ஐயா அவர். பாருங்கள், இந்த நிகழ்ச்சி வந்து இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய பின்புலம் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு தெரியும், பெரிய டிரெக்டர் ஏ பீம்சிங் ஐயா அவர்கள் ஒரு பாசத்துக்கு, ஒரு பண்புக்கு, ஒரு குடும்ப சூழலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சமத்துவத்துக்கெல்லாம் அவர் எடுத்துக்காட்டான ஒரு இயக்குனர். அந்த மாதிரி இயக்குநர்கள் இல்லாததால் தான் இன்றைக்கி சமூகத்தில் வன்முறையும் கூட நம்ம நினைக்க தோணுது. அந்த வகையில் சாந்தி அவர் தான் இயக்குனர். பார்த்தீங்கன்னா அந்த படம் திரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி கொடுத்துட்டு கம்போஸ் பண்ணிட்டார் இவர். இந்த பாட்டை சொன்ன பாருங்கள், அந்த பாட்டு யார் அந்த நிலவு, அதுக்கு டிஎம்எஸ் ஐயாவும் பாடிட்டார். பாடிட்டு என்ன பண்ணுறாங்க, சிவாஜி கணேசன் ஐயா வந்துட்டு தேதி குறிப்பிட்டாங்க, நடிக்க வரணும் அவர். பார்த்தீங்கன்னா முதல் நாள் வரவர் இல்லை இன்னொரு நாள் ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணுறாரு. சரி, மறுநாள் வருவார் பார்த்தா மறுநாளும் வரேன்னு சொன்னவர் மறுநாளும் கேன்சல் பண்ணுறாரு. இப்படியே சில நாட்கள் தள்ளி போகுது. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லை இது நான் இப்போ இப்போ ஷூ ஷூட்டிங் வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ அன்றைக்கி அன்றைக்கி இரவு அந்த ஷூட்டிங் வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ப படமாக்கப்படுது. ஷூட்டிங் முடித்த பிறகு தான் சொன்னாரா நடிகர் திலகம், இந்த பாட்டு எனக்கு அமுச்சு வச்சாங்க, நான் கேட்டேன். கேட்டால் அற்புதமாக கவியரசர் பாட்டு எழுதிட்டார், விசு அவ்வளோ அற்புதமாக மியூசிக் போட்டிருக்காரு, டிஎம்எஸ் என்ன இது வரைக்கும் இருக்கிற ஹை பிச்சிலேருந்து ஸ்லோ பிச்சில் ரொம்ப அழகாக பாடியிருக்கிறாரு, ரொம்ப வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. இப்போ இவங்க மூணையும் இவங்க மூணு பேரையும் நான் வந்து பீட் பண்ணாதான் இந்த பாட்டில் இந்த சீனில் நான் நிற்க முடியும். நான் என்ன பண்ணுறதுன்னு மண்டே போட்டு குழச்சிக்கிட்டேன், மண்டே போட்டு உடச்சி உடச்சிக்கிட்டேன். ரொம்ப யோசனை பண்ணிட்டே இருந்தேன், இது எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. அதுக்காகவே நான் மெனக்கட்டு யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால தான் நான் ஷூட்டிங்கை வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருந்தேன், ஒரு முடிவுக்கு வர முடியலை. ஏன்னா அவ்வளோ ஸ்லோ பிச்சில் ஒரு அற்புதமான டியூன் போட்டிருந்தார் விஸ்வநாதன் சொல்லி அவர் பாராட்டி அது காரணம் சொல்கிறாரு. பாருங்கள், அந்த காலத்தில் ஒரு பாட்டுக்கு கூட எவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ கடுமையாக சிந்திச்சிருக்கிறாங்க. அதை பாருங்கள். திரு எம்எஸ்வி அவர்கள், நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா புத்தா பிக்சர்ஸ்ன்னு சொல்லி திரு ஏ பீப்சிங் ஐயா, திரு விஸ்வநாதன் ஐயா, திரு சோலைமலைன்னு ரைட்டரு, திரு ஜி என் வேலுமணி ஐயா, அவர் ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்தவர் தெரியும் உங்களுக்கு. அவங்க நாலு பேர் சேர்ந்து தான் புத்தா பிக்சர்ஸில் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க பதிபக்தின்னு ஒரு படம். அந்த படம் பாருங்கள், அந்த படம் நீங்கள் அதில் இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து தயாரித்து பண்ணும்போதே கூட சிவாஜி சார் வந்து நடிக்கிறாரு. ஆனாலும் அவ்வளோ ரெண்டு பேருக்கும் நட்பு கிடையாதான். அதுக்கப்புறம் தான் அவ்வளோ அதிகமாக நட்பு ஏற்பட்டு தான். அது மட்டும் இல்லை, அவர் பாருங்கள் ஒரு இடத்துல வந்து இதுக்கு வந்து ஒரு பதில் சொல்கிறார். அதாவது எம்எஸ்வியினுடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கௌரவம் நிறைய படம் சொல்லலாம், யாரை நம்பி நான் எல்லாமே ஐப்பிஷாகவே இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா யாரை நம்பி நான் பிறந்தேன் அப்படின்னு எடுக்கும்போது அப்படி தான் இருக்கும். சோதனை மேல் சோதனை போதும் அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்ணா அப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பிச்சை வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹை பிச்சில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா புலவர் புலமைப்பித்தன் ஐயா சொன்னார் ஒரு தடவை, என்கிட்ட சொன்னார் அதை ஒரு தடவை கௌரவம் படத்தினுடைய பாடல்களை வந்து படத்தை இருக்கிற பாட்டை முதல்ல கேவி மகாதேவன் ஐயா தான் மியூசிக் போடணுமா. அப்போ என்ன பண்ணாராம், அவர் கேட்டுட்டு கதையை முழுசாக கேட்டு, எப்பா இந்த பாட்டுக்கு விஸ்வ என் தம்பி விஸ்வநாதன் பிரமாதமாக போடுவான்ப்பா, என்னை விட அவன் தான்ப்பா இதுக்கு கரெக்டான ஆள், நீ அவர்கிட்ட போங்கப்பான்னு சொல்லி கேவி மகாதேவன் வந்து விஸ்வநாதன்கிட்ட அம்சம் வந்து அவர் சொன்னார் என்கிட்ட புலவர் புலமைப்பித்தன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள், ஏன்னா அவருடைய வச இத்தனைக்கும் வசந்த மாளிகையில் யாருக்காக பாட்டு இரண்டு மனம் வேண்டும், இந்த பாட்டெல்லாம் அவர் போட்டிருக்காரு. ஆனால் என்னன்னு தெரியல, அந்த கதையை கேட்டுட்டு நீ இது தம்பி விஸ்வநாதன் தான் கரெக்டாக இருப்பான்னு அவர்கிட்ட சொல்லி அமுச்சிட்டாராம், வேணான்னு படம் வேணான்னு அவர் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா விஸ்வநாதனை பற்றி அவ்வளோ பெரிய மரியாதை வச்சுருந்தாராம் சிவாஜி சார். அதுக்கு ஒரு ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒரு க ஒரு காலகட்டத்தில் பின்னால் மியூசிக்கெல்லாம் குறைஞ்சி போன பிறகு விஸ்வநாதன் ஐயா என்ன பண்ணுறாரு, நடிக்க வந்துடுறாரு. உன் காதல் மன்னன் ஒரு படத்தில் ஒரு கண்ணதாசன் மிஸ்ன்னு சொல்லி ஒரு அதில் வந்து மிஸ் நடத்துகிற மாதிரி வச்சு ரொம்ப அழகான ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அதுலேருந்து நிறைய பண்ணார், நிறைய சீரியல் கூட நடித்தார். அந்த சமயத்தில் ஒரு முறை ஒரு விழாவில் பார்த்துடுறாங்க திரு சிவாஜி கணேசன் அவர்களும் விஸ்வநாத ஐயா அவர்களும். பார்க்கும்போது ஆஃபீஸ்கார அண்ணன் அப்படின்னு வரான் எப்போ பார்த்தாலும். ஏன்னா ஜூபிட்டர் பிக்சர்ஸில் இவர் ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் பாயாக இருந்தவர். அதுக்கு முன்னாலே நாடகத்தில் நடிச்சிருக்கிறாரு, டிஎஸ் பாலையா போட்டு அடிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் கொஞ்சம் வரலாறுலாம் தெரியும் உங்களுக்கு. ஆனால் அவருக்கு நடிக்க முதல்ல வந்துட்டு அப்புறம் ஆஃபீஸ் பாய் ஆயிடுறாரு. அங்கே ஆஃபீஸ் பாயாக இருந்து தான் ஜூபிட்டர் இருந்து தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ் எம் சுப்பையா நாயுடு கிட்ட வந்து மியூசிக் அப்படியே கூட அசிஸ்டண்ட்டாக இருந்து வந்துட்டவர். அது சொல்லுவார், ஆஃபீஸ்காரா என்ன என்ன அசத்துறீங்க, அடி தூள் கலப்புறீங்க, ஆ பிரமாதமாக பிரமாதமாக பண்ணுறீங்களே, நடிக்கிறீங்களேன்னும் போது இவருக்கு ஒன்றுமே புரியலையா, ஒரு இவர் பழிக்கிறாரா இல்லை வந்து பாராட்டுறாரான்னு தெரியலையா. கொஞ்ச நேரம் பாஸ் விட்டாரா. உடனே சிவாஜி சார் சொல்கிறாராம், இந்த பாரு விசு, நான் ஒரு முடிக்கு வந்துட்டேன், இப்போ நான் ஒரு மியூசிக் டைரக்ட் பண்ண போகிறேன், ஒரு படத்துக்கு நான் மியூசிக் டைரக்ட் பண்ண போகிறேன் பாரு அப்படின்னாராம். உடனே சொன்னாராம் விசு சார், நீங்கள் மியூசிக் டைரக்ட் பண்ணி அதை நான் கேட்குறதா இருந்ததுன்னா நான் நடிக்கிறத நீங்கள் பார்த்து தான் தீரணும் அப்படின்னாராம் அவர். சொன்ன உடனே எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்களாம். அதாவது ரெண்டு பேரும் இப்படி போட்டி போட்டு பேசிக்கிறாங்கன்னு சொல்லி. உடனே சொன்னார், ஏன் சிரிக்கிறீங்க? விஸ்வநாதன் கிட்ட வந்து அவருடைய மியூசிக் கம்போசிங்கில் அவன் மியூசிக்கு வந்து அரேஞ்ச் பண்ணும்போது அந்த சுச்சுவேஷனில் அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது எப்படி நடிக்கலான்னு எனக்கே ஒரு வந்து ஒரு எண்ணம் தோணும். அப்படி அந்த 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 சீக்வன்ஸ்லாம் அந்த மிங்கிள் பண்ணி தன்னுடைய இசையறிவை மி மிங்கிள் பண்ணி விஸ்வநாதன் போடுற அந்த பாட்டுக்கள் மூலமாக எனக்கே இந்த எப்படி நடக்கலாம், எப்படி பாவனை பண்ணலாம், எப்படி இது வந்து இது வந்து கோபம் வீரம், இதில் ஒரு மென்மை இருக்கும், இதில் ஒரு இதில் என்னென்ன உணர்வுகள் இருக்குது, என்னென்ன சுவைகள் இருக்குதுன்னு நானே பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடிப்பேன். அந்த மாதிரி பண்ணுவார். அப்படிப்பட்டவர் அவர் எனக்கு நடிக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய உந்துதலாக ஒரு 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 உள் உள் சக்தியாக இருப்பார் அவர். அப்படிப்பட்டவர் நடிக்கிறாருன்னா அவரோட நடிப்புலேயும் அது இருக்குது, நான் உண்மையாகவே அவரை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. விசு, நீ நல்ல சமையல்காரன், நீ ரொம்ப நல்ல சமையல்காரன், உன்னுடைய உன்னுடைய ரசனை மிகச்சிறந்தது, நான் ரொம்ப எனக்கு நான் ரசிச்சுட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி பாராட்டினாராம் திரு சிவாஜி கணேசன் அவர்கள். ஏன்னா எதுக்கு நான் இந்த பதிவு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு ஒரு பாட்டுக்கு எவ்வளோ மெனக்கெடுறாங்க, எவ்வளோ யோசிக்கிறாங்க, எவ்வளோ சிந்திக்கிறாங்க, எவ்வளோ பயப்படுறாங்க, எப்படி இவங்களெல்லாம் அவர் சொல்கிறாரு, அந்த மூணு பேரையும் நான் பீட் பண்ணுறேன்னு சொல்லும்போது விஸ்வநாத ஐயா சொன்னாராம், அவருடைய நடிப்பை பார்த்துட்டு, எங்கள் உண்மையிலேயே சாதாரண ஒரு சிகரெட்டை வச்சுக்கிட்டு சிவாஜி கணேசன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, எங்கள் எல்லாரையும் பீட் பண்ணி போயிட்டார் அவர். சாதாரணமாக ஒரு லிப் அந்த லிப் மூமெண்ட்லேருந்து இன்னும் சொல்லுவாங்க, அதில் சிகரெட்டு கூட அவருடைய சிகரெட் புகை கூட நடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க அந்த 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 பாட்டில். அந்த அளவுக்கு அந்த பாட்டு உயர்வானது.
நண்பர்களே, இந்த Thamizh Theeயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் mgr ஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களுக்கு காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை இதை பார்க்கின்றவர்கள் இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.